நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களை, விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் முடிவு அப்படிங்கிறது வெளிவந்து விட்டது. என்ன முடிவு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதை குறித்து நான் ஏற்கனவே முன்னதே ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கேன். இப்படி நாம் தமிழர் தோல்வி, அண்ணன் சீமான் அவர்களுடைய தோல்விக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத குறித்து ரகசிய ஓற்றன், அதாவது தலைவன் ஊடகத்துல ஹெட்மேன் வந்து ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க குறிப்பிடக்கூடிய முக்கியமான தோல்விக்கான காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது ஆளுங்கட்சி, அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு இடைத்தேர்தல், அதோட இங்க ஆளுங்கட்சியினுடைய பணப்புழக்கம் அதிகம், அதை தாண்டி இங்கு இருக்கக்கூடிய ஜாதி அரசியல், இதுதான் ஒரு முக்கிய காரணங்களாக வந்து சொல்லப்படுது. அதாவது உண்மையே இதுதான், அது இதுதான் முக்கியமான காரணம். இதை தாண்டி தமிழ் தேசியம், கருத்தியல் அப்படிங்கிற நாம் தமிழர்கட்சியினுடைய இந்த ஒரு முன்னெடுப்பு அப்படிங்கிறது மக்கள்கிட்ட வந்து இப்ப எடுபடலை, அது போய் சேரல அப்படிங்கிறதான் யதார்த்தம், கல யதார்த்தம். இப்படிப்பட்ட சூழ்நிலையை தாண்டி நாம் தமிழர் கட்சி எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெல்ல போகிறது, அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி முதல்வராக ஆகப் போகிறார் அப்படிங்கிறதுக்கு ஹெட்மேனே வந்து ஒரு அதுல ஒரு பதில சொல்லியிருந்தாங்க. அதாவது எக்ஸ்ட்ராடினரியா வந்து திட்டமிட்டு செயல்பட்டு களத்துல வந்து செயல்பட்டோம் அப்படின்னா நிச்சயம் வெற்றி பெற முடியும். இதற்கு நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து களத்துல திட்டமிட்டு சரியா அதை செயல்படுத்தணும், இதற்கு தம்பி தம்பி கையிலும் வந்து ஒத்துழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதுல வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, அது இப்படி என்ன ஒரு எக்ஸ்ட்ராடினரி, அது எப்படி அதை சொல்லணும் இல்லையா? எக்ஸ்ட்ராடினரியா வந்து செயல்படணும், அது சரிதான். அது எக்ஸ்ட்ராடினரி, அந்த எக்ஸ்ட்ராடினரி அப்படிங்கிறது என்னது அப்படிங்கறத இங்க ஒரு கேள்விக்குறி, ஒரு கேள்விக்குறியோட அதை வந்து முடிச்சிருப்பாங்க. அது எப்படிங்கிறது இன்னும் அது தெளிவா சொல்லல. அப்ப எப்படின்னு தெரிஞ்சாதானே நம்ம வந்து அதை செயல்படுத்த முடியும். இப்ப இருக்கிற இந்த சூழ்நிலையில இருந்து இன்னும் இருபத்தி ரெண்டு மாதங்கள் தான் இருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் இருபத்தி ரெண்டு மாதங்கள் தான் இருக்கு. அப்ப இன்னைக்கு வந்து இந்த இடைத்தேர்தலில் ஐந்து புள்ளி நான்கு சதவீதம் தான் ஓட்டு வாங்கியிருக்கோம், வாக்கு வாங்கியிருக்கோம். அப்ப நம்ம முப்பது சதவீதம் வாக்கு வாங்கணும். இரண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முப்பது சதவீத வாக்குகள் வாங்கினாதான் நம்ம வெற்றி பெற முடியும். அது இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்படிங்கிறது இங்க முக்கியமா ஜாதி அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒண்ணு. ஆனா ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது நமது வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது நிச்சயம் பத்து சதவீதத்துக்கு மேல இருக்கும். அப்ப மீதி இருக்கிற இரு இருபது சதவீதத்தை வந்து நம்ம எப்படி வாங்க போறோம், அது மக்களுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறது நம்ம ஒரு முறைக்கு இரு முறை நம்ம பார்த்துட்டோம். ஈரோடு கிழக்கு தொகுதியிலும் நம்ம பார்த்துட்டோம், இப்ப வீரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலையும் நம்ம பார்த்துட்டோம். மக்கள் வந்து பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். அது அதுவும் இல்லாம ஜாதி பார்த்து ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். இன்னும் இந்த கன்னியாகுமரி மாதிரியான மாவட்டங்கள்ல மதம் பார்த்து வாக்கு செலுத்துறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கண்கூடா பார்த்துட்டோம். இப்ப இந்த ஜாதி, மதம், இந்த ஓட்டுக்கு பணம், இலவச பொருட்கள், அது மட்டும் இல்லாம இந்த ஆளுங்கட்சியினுடைய இந்த அடக்குமுறை, இதனுடைய அதிகாரம், அதிகார அத்துமீறல், இதையெல்லாம் தாண்டி நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி நம்ம வெல்ல போறோம், நாம் தமிழர் எப்படி வெல்ல போகிறது, அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி வென்று முதல்வராக ஆகப் போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்விதான். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? எனக்கு தெரிந்த ஒரு சின்ன யோசனை, ஒரு சின்ன திட்டம், சின்ன வியூகம் அப்படிங்கிறது தான் இதுல வந்து நான் ஒரு சின்னதா ஒரு கோடிட்டு காட்ட போறேன். இதை வந்து நம்ம வரும் நாட்கள் நம்ம வந்து விரைவா நம்ம செயல்படுத்தணும், அது திட்டமிட்டு செயல்படுத்தணும். அதாவது மக்கள் ஜாதி பார்த்து, மதம் பார்த்து பணம் வாங்கிக்கிட்டு, இலவச பொருட்கள் வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுறாங்க. இன்னும் மக்கள் வந்து அறியாமையிலும் வறுமையிலும் ஏழ்மையிலும் இருக்காங்க அப்படிங்கிறது எந்த அளவுக்கு யதார்த்தம் அப்படிங்கிறது உண்மைதான். இந்த மாதிரி வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சதவீதம் மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அதே சமயத்துல நாம் தமிழர் கட்சிக்கு, இந்த மாற்றத்திற்கான இந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய மக்களும் இங்க தமிழ்நாட்டுல இருக்காங்க. இதுல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையும் அண்ணன் சீமான் அவர்களுடைய கொள்கையும் அந்த கருத்தும் வந்து இன்னும் மக்களிடம் போய் சேராம இருக்குது. இதுதான் வந்து உண்மையான கள நிலவரம். எத்தனை பேத்துக்கு போய் சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு கிராமத்துல போயிட்டு நாம் தமிழர் கட்சி சீமான் அப்படின்னா இன்னும் நிறைய பேர் தெரியாம இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியா சீமானா அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய பாமர மக்கள், கடைகோடி மக்கள் இன்னும் இருக்கதான் செய்யறாங்க. அந்த மக்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி பற்றி தெரியாது, அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் கொள்கை என்ன அப்படிங்கிறது தெரியாது. அப்படி இருக்கும்போது மக்களை குறை சொல்றதுல நம்ம வந்து எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. இன்னும் கடைகோடியில் இருக்கிற மக்கள் வரைக்கும் நமது கட்சியினுடைய கொள்கையிலும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளையும் அண்ணன் சீமானுடைய கருத்தையும் வந்து நமக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கல அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. அப்ப இதை தான் நம்ம ஒரு நாட்களை வந்து சரி செய்யணும். இதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னா, ஏற்கனவே நான் சொல்லிட்டு இருக்க அந்த விஷயம் தான். அதாவது கிராமப்புற கிளை கட்டமைப்பு, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, ஒரு கட்டடத்தை எழுப்புறதுக்கு முன்ன இந்த பேஸ்மெண்ட், அந்த அஸ்திவாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு அஸ்திவாரம் இல்லாம பேஸ்மெண்ட் இல்லாம இன்னைக்கு எத்தனை மாடி கட்டடமா இருந்தாலும் சரி கட்டவே முடியாது. அப்படிங்கும்போது இன்னைக்கு ஒரு கட்சிக்கு வந்து ஒரு அடிப்படை ஆதாரம் அப்படிங்கிறது கிளை கட்டமைப்பு. அப்ப அந்த கிளை கட்டமைப்பு வந்து நம்ம உருவாக்காம அதை வந்து ஏற்படுத்தாம நம்ம வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. அதனால தமிழ்நாடு முழுவதும் அனைத்து தொகுதியிலும் உள்ள அனைத்து கிராமங்களிலும் கிராமப்புற கிளை கட்டமைப்பு அப்படிங்கிறது நம்ம விரைவில் ஏற்படுத்தணும். அங்க கிளை கட்டமைப்பை ஏற்படுத்தி அங்க பொறுப்பாளரை வந்து நியமிக்கணும். அந்த பொறுப்பாளரை நியமித்து அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலை வந்து நம்ம கொடுக்கணும். அதாவது எப்படி திட்டமிடணும், எப்படி வியூகங்களை அமைக்கணும், மக்கள்கிட்ட நமது கட்சியினுடைய கொள்கைகளை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், அவர்கள் நம்ம மீது வைக்கக்கூடிய எதிர் விமர்சனங்கள், அந்த விமர்சனங்களுக்கு எப்படி பதில வந்து நம்ம கொடுக்கணும், நமது கட்சியினுடைய கொள்கைகளை எப்படி மக்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற வழிகாட்டுதல் எல்லாமே அந்த பொறுப்பாளர் வந்து நம்ம கொடுக்கணும். இப்படி நம்ம வந்து நமது கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், ஒரு கிராமப்புற கிளை கட்டமைப்பில் இருக்கிற அந்த பொறுப்பாளர் வந்து நமது கட்சியினுடைய கொள்கையையும் நாம் தமிழருடைய கொள்கையையும் வந்து மக்களிடம் கடைக்கோடி மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கும் போது நிச்சயம் அவங்களுக்கு வந்து ஒரு புரிதலும் ஒரு தெளிவும் ஏற்படும். அப்பதான் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெல்ல முடியும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு பொதுக்கூட்டம் போடுறோம், ஒரு தெருமுனை கூட்டம் போடுறோம், அந்த மாதிரிலாம் பேசி எந்த ஒரு பலனும் கிடையாது. அதாவது முக்கியமான இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, நம்ம பொறுப்பாளர்கள், அதாவது கிராமப்புற கிளை கட்டமைப்பில் இருக்கிற பொறுப்பாளர் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த பொறுப்பாளர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு மணி நேரமாவது, குறைந்தது ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம், அதிகபட்சம் இரண்டு மணி நேரம் மக்களை வந்து நேரில் சந்தித்து பேச வேண்டும். அதாவது இந்த திண்ணை பரப்புரை அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, இந்த திண்ணை பரப்புரை மூலமா நமது கட்சியினுடைய கொள்கைகளை வந்து மக்களை எடுத்து போய் பேசணும். அதாவது ஒரு நண்பர் போல ஒரு குடும்பத்தை பார்த்து பேசுறோம் அப்படின்னா ஒரு நண்பர்கிட்ட பேசுற மாதிரி, ஒரு தெரிந்த உறவினர்கிட்ட பேசுற மாதிரி அவங்க கிட்ட உட்காந்து ரொம்ப சகஜமா வந்து நம்ம பேசணும். இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு கட்சியினுடைய கொள்கை என்ன, இவங்களுடைய நோக்கம் என்ன, இவங்களுடைய திட்டம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா அவங்களுக்கு புரியும்படி எடுத்து பேசணும். அதே சமயத்துல இந்த திராவிட கட்சியினுடைய அவங்களுடைய முறைகேடு அதையும் நம்ம எடுத்து பேசணும். நமது கட்சியினுடைய கொள்கையை ஒரு பக்கம் பேசினாலும் இந்த திராவிட கட்சியினுடைய முறைகேடுகளையும் இதனால வரக்கூடிய பாதிப்புகளையும் நம்ம வந்து எடுத்து பேசணும். இரண்டையும் எடுத்து பேசும்போதுதான் மக்களுக்கு ஒரு தெளிவும் ஒரு புரிதலும் ஏற்படும். சரி நண்பர்களே, இந்த காணொலி மூலமா நான் சொல்ல வந்த முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, கிராமப்புற கிளை கட்டமைப்பு, அங்க பொறுப்பாளர் நியமனம் பண்றது, அந்த பொறுப்பாளர் வந்து மக்களை வந்து திண்ணை பரப்புரை மூலமா நேரில் சந்தித்து நமது கட்சியினுடைய கொள்கைகளை எடுத்து பேசணும் அப்படிங்கிறது தான். இப்ப இந்த ஒரு விடயத்தை வந்து இந்த காணொலியில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். இதை நிச்சயம் வந்து நான் செய்ய போறேன். இதை வந்து எனது கிராமத்துல முக்கியமா நான் செயல்படுத்த போறேன். விரைவில் எனது கிராமத்துல கொடிக்கம்பம் வந்து ஏற்றுவதற்கான அந்த நிகழ்வு வந்து முன்னெடுக்க போறேன். அதன் பிறகு பொறுப்பாளர் நியமனம் பண்றது, அந்த பொறுப்பாளர் வந்து எப்படி மக்களை சந்தித்து எப்படி பேசுறது அப்படிங்கிறத வழிகாட்டுதல் எல்லாமே நான் கொடுக்க போறேன். எனது கிராமத்தை வந்து ஒரு முன்மாதிரியான கிராமமா நான் வந்து கொண்டு வர போறேன். அதாவது மற்றவர்கள் ஒரு எடுத்துக்காட்டா எப்படி செயல்படணும் அப்படிங்கிறது ஒரு டெமோ வேணும் இல்லையா பாத்தீங்களா?
அதாவது மக்களை வந்து எப்படி சந்திக்கணும், அவங்கள்ட்ட எப்படி பேசணும், நமது கட்சியினுடைய கொள்கைகளை வந்து எப்படி எடுத்து சொல்லணும், அவங்க எந்த மாதிரியான எதிர்க்கு விமர்சனங்கள் வைக்கிறாங்க, அந்த விமர் அந்த விமர்சனங்களுக்கு நம்ம எப்படி பதில் சொல்லணும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் வந்து நான் வந்து களத்துல வந்து செயல்படுத்த போறேன். அப்ப இந்த ஒரு காணொலியை பார்த்துட்டு இதை பார்த்து மற்ற தொகுதியில் இருக்கக்கூடிய நமது உறவுகள், நமது பொறுப்பாளர்கள் வந்து இதை ஒரு முன்மாதிரியா எடுத்துக்கிட்டு அவங்களும் அவங்க சார்ந்த பகுதியில் வந்து இதை முன்னெடுக்கும் போது நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறுவதற்கும் ஆனால் சீமான் அவர்கள் முதல்வர் ஆவதற்கான வாய்ப்புகளும் மிக அதிகமா இருக்கு. அதனால இன்னும் பல விடயங்கள் இருக்கு. இதாவது இன்னும் நுணுக்கமா எப்படி வந்து நம்ம களத்துல செயல்படணும், மக்களை வந்து எப்படி அணுகணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகள்ல எனது கருத்தை வந்து நான் பதிவு செய்ய போறேன். அதனால நமது உறவுகள் வந்து நமது கனவு தேச மொழியோட இணைந்திருங்க. இதை பற்றி நிறைய விடயங்களை பேசுவோம். அதாவது இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை அப்படிங்கிற மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம வந்து வென்றே தேரணும். அதுல வந்து நான் உறுதியா இருக்கேன். அதனால இந்த காணொலி பெறக்கூடிய உறவுகள் நீங்களும் வந்து உறுதியா இருங்க, நம்பிக்கையோட இருங்க, நிச்சயமா வென்று காட்டுவோம். சரிங்க நண்பர்களே, ரெண்டு நாட்கள் முன்பு பார்த்தீங்கன்னா வெங்காய நடவு போட்டோம். அந்த வெங்காய நடவு போட்ட மறுநாளே பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே மழை, நல்ல ஒரு மழை. சரி வெங்காயம்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு போறதுக்கோசரம் தான் வந்தேன். கிட்டத்தட்ட நான் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு இரண்டு மூன்று கிலோமீட்டர் தள்ளி தான் அங்கே வெங்காய காடு இருக்கு. அங்க வந்த இடத்துல என் மனதில் தோன்றின இந்த கருத்தை தான் உங்களுக்கு முன்னாடி இப்ப வச்சிருக்கேன். சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.